டிஎன்பிசி குருப்போர் மாதிரி வினாக்கள் பொது தமிழ் மாதிரி வினா எட்டு இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் ஆப்ஷன் ஏ கண்ணதாசன் பி கம்பதாசன் சி பாரதியார் டி பாரதிதாசன் ஆன்சர் சி பாரதியார் விநாயகன் உன்போது வசை ஒளிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர் யார் ஆப்ஷன் ஏ பாரதியார் பி பாரதிதாசன் சி திருவள்ளுவர் டி ஔவையார் ஆன்சர் சி திருவள்ளுவர் விநாயகன் பத்து சுரதா யாரின் மீது பற்றுக்கொண்டு தன் பெயரை மாற்றினார் ஆப்ஷன் ஏ வாணிதாசன் பி பாரதிதாசன் சி பாரதியார் டி முடியரசன் ஆன்சர் பி பாரதிதாசன் விநாயன் பதினொன்று தமிழுக்கு மனமென்று பேரின்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர் என்று பாடியவர் யார் ஆப்ஷன் ஏ பாரதியார் பி பாரதிதாசன் சி சுரதா டி நாமக்கல் கவிஞர் ஆன்சர் பி பாரதிதாசன் விநாயன் பன்னெண்டு கனிச்சாறு என்ற நூலை ஏற்றியவர் யார் ஆப்ஷன் ஏ முடியரசன் பி மீனாட்சி சுந்தரனார் சி பாவனர் டி துரைமாணிக்கம் ஆன்சர் டி துறைமாணிக்கம் விநாயகன் பதிமூணு வான் தோன்றி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்று பாடியவர் யார் ஆப்ஷன் ஏ வாணிதாசன் பி கண்ணதாசன் சி சுரதா டி பெருஞ்சித்திரனார் ஆன்சர் ஏ வாணிதாசன் விநாயகன் பதினாலு என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினாம் எங்கள் தாய் என்று தமிழ் தாயின் தொன்மையை கூறியவர் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் பி பாரதியார் சி உவேசா டி மீனாட்சி சுந்தரனார் ஆன்சர் பி பாரதியார்